வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரம்ங்கிற உச்சத்தில் காணப்படுற விலையில் அதற்கு ஈடு கொடுக்கிற விதமாக வெள்ளியோட விலையும் வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்பட்டது. நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபா பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதனால வெள்ளியோட விலை ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து நூற்றி பதிமூணு ரூபாவும் பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி முப்பதாவும் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரம் ரூபாய் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராமுக்கு நாற்பத்தி நாலு ரூபாவும் எட்டு கிராமுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட காணப்படுது. இந்த விலையேற்றத்தின் காரணமாக இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராமே ஒன்பதாயிரமும் எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுற விலை பத்து கிராமோட விலை நமக்கு வந்து தொண்ணூறு ஆயிரம் ரூபாயாக காணப்படுது. இதே வேலை நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு கிராமுக்கு மீண்டும் நாற்பது ரூபாயும் எட்டு கிராமுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் விலை வந்து புதிய வரலாற்று உச்சமாக ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்து இரநூத்தி ஐம்பது ரூபாயாகும். எட்டு கிராமோட விலை அறுபத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற வரலாறு காணாதளவு உச்சத்தில் காணப்படுற விலை பத்து கிராமோட விலை எண்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.